கிங்வுட் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். Thulam Thulam ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய சுப மாதமாக இந்த மாதம் அமையும். அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் இன்னும் ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. அடுத்த மாதம் கொடுக்கக்கூடிய குருப்பெயர்ச்சி உங்களுக்கு ராசியே குருபார்க்கக்கூடிய அமைப்புகள் வரும். அப்போ இந்த மாதத்திலிருந்து அதற்கான ஃபவுண்டேஷன்கள் வரும். ஆறாம் இடத்தில் சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன் என ஆறு கிரகம் ஐந்து கிரகங்கள் கூடியிருக்கக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய நல்ல யோக பலனை உங்களுக்கு கொடுக்கும். என்ன கொடுக்கும்? வயதிற்கேற்றாற் போல் ஒரு நல்ல பலன்கள் இருக்கும். நல்ல பலன்கள்னால் என்ன பலன்கள்? வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கவர்மெண்ட்டு வேலை தான் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான ரூட்டு கிளியர் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு. இந்த படிப்பு தான் படிக்கணும், இந்த வேலை தான் பண்ண பார்க்கணும், இதைத்தான் நான் செய்யணும் என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டவர்கள், நோய் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கடன் வந்து ஒரு முப்பது நாற்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஒரு அறுபது வயசுக்கு மேலானா உடம்பை பற்றி கொஞ்சம் பார்த்து ஒரு மாதிரியாக வந்துடும். என்னடா இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குது, உள்ளுக்குள்ளேயே பயமாக இருக்குது. ஆனால் டாக்டர்கிட்ட போனால் இல்லை ஒன்றும் இல்லைன்றாரு. அல்லது டாக்டரே கொஞ்சம் பயமுறுத்தி விடுறாரு, ஐயா இப்படியா இருக்கணும் அப்படியா இருக்கணும், அப்படி வந்துடும் இப்படி வந்துடும்னு பயமுறுத்தி விடுறாரு. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒன்றுமே இல்லைங்க என்கின்ற மாதிரி ஒரு தைரிய அமைப்புகள் வரும். நல்ல மருந்துகள் அடையாளம் காட்டப்படும். நல்ல மருத்துவர், எந்த ஆஸ்பத்திரிக்கு போனால் எந்த டாக்டர்கிட்ட போனால் இப்போ இருக்கிறது சரியாகும் என்பது போன்ற அமைப்புகள் உண்டு. அதை விட முக்கியமாக எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த எதிர்ப்புகள் அத்தனையும் அப்படியே விலகப்போகுது. நிம்மதியான வாழ்க்கை அமையப்போகுது. கணவன் மனைவி பிரிவுகள் மறுபடியும் ஒன்றா சேர்ந்து வாழ போகிறீங்க. குழந்தைகளுக்காக தான் வாழ்க்கை என்கின்ற ஒரு உணர்வு, ஒரு நல்ல உண்மை தெரிய போகிறது. எல்லா விதத்திலும் வயதிற்கேற்றாற் போல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக மாதமாகவே இந்த மாதம். இந்த மாதம் மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கோச்சார கிரகங்கள் நல்ல வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கின்றன. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஆறில் சனி இருப்பதும், அடுத்த மாதத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு குரு மாறப்போவதும், பதினோராம் இடத்திற்கு கேது மாறப்போவதும் மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக கடந்த காலங்களில் என்னென்ன விஷயத்தில் பாதிக்கப்பட்டீங்களோ, அம்மாவால், அப்பாவால், பொண்டாட்டியால், புருஷனால், வேலையால், தொழிலால், வியாபாரத்தால், இது நல்லா இல்லை, நானே நல்லா இல்லைங்க, புத்தி கெட்டு போய் அதை பண்ணிட்டேங்க இதை பண்ணிட்டேங்க என்கின்ற அமைப்பில் இருந்தவர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டுங்க. துளாராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய, தகரத்தை தொட்டால் கூட தங்கமாகக்கூடிய காலகட்டம் இது. நல்ல விதத்தில் கோச்சார பலன்கள் இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் தசாபுக்தி அமைப்புகளில் எனக்கு கொஞ்சம் தசாபுக்தி நல்லா இல்லைங்க, அது கூட பெரிய சோதனைகளை கொடுக்காத அளவுக்கு தான் கண்டிப்பாக இருக்கும். ஆக பெண்களுக்கு ரொம்ப நல்லா சொல்லுவேன், இந்திய பெண்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். என் புருஷன் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். இதை தாண்டி எந்த பெண்ணும் சிந்திக்க மாட்டீங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல மாதம் அத்தனை துளாராசிக்கார சகோதரிகளுக்கும் இந்த மாதம். Viruchagam. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்தே உங்கள் ராசிநாதன் நீச்சம் என்கின்ற அமைப்பை அடைகிறார். ஏற்கனவே அவர் ஒன்றும் நல்ல இடத்துல இல்லை, அவர் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தார். ஆனால் எட்டாம் இடத்தில் மறைந்திருப்பதை விட ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் நீச்சம் என்கின்ற பலவீனம் கொஞ்சம் குழப்ப நிலைகளை இந்த மாதம் கொடுக்குங்க. எல்லாத்துலேயும் ஒரு குழப்பம், அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அதை செய்ய வேண்டாமா, இதை செய்ய வேண்டாமா, அம்மா ஒன்று சொல்கிறாங்க, அப்பா ஒன்று சொல்கிறாங்க, தாத்தா ஒன்று சொல்கிறாரு, பாட்டி ஒன்று சொல்கிறது, எதை செய்கிறது, அண்ணன் ஒன்று சொல்கிறான், அவர் ஒன்று சொல்கிறார், இவர் ஒன்று சொல்கிறார் என்கின்ற மாதிரியாக எல்லாவற்றிலும் குழப்பங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஆனால் இந்த மாதம் வரைக்குமே உங்களுக்கு குருவின் பார்வை ராசிக்கு இருக்குது. அடுத்த மாதம்தான் அவர் எட்டாம் இடத்திற்கு மாறுகிறார். ஆனால் அஞ்சாம் இடத்துல சூரியன், சனி, புதன், ராகு, புதன், சுக்கிரன் போன்ற ஐந்து கிரகங்கள் ஒன்றாக கூடியிருக்கிறது. இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் ஏதேனும் சுப பிரிவுகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு. பிள்ளைகளுக்கு செலவு பண்ணக்கூடிய நிலைமைகளும் இருக்கும். பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்தில் அதை இழுத்துட்டு வந்துட்டு இதை இழுத்துட்டு வந்து வில்லங்கம் எதையாவது இழுத்துட்டு வர்றது, அதனால் ஒரு மனசு கஷ்டம். அக்கம் பக்கம் விளையாட போன இடத்துல ஏதாவது ஒன்று நடக்கிறது, அல்லது பிள்ளைகள் வயதிற்கேற்ற பருவ வயது பிள்ளைகளை வச்சுருந்தாலே தொல்லை தானே. ஆனால் ஒன்று நம்ம எல்லாம் வசதியாக ஒன்று மறந்துடுறோம். நம்மளும் பருவ வயது குழந்தைகளாக இருக்கும்போது இப்படித்தான் நம்ம அப்பா அம்மாவுக்கு வில்லங்கத்தை இழுத்துட்டு போனோம்ன்றதை வசதியாக மறந்துடுவோம். ஆக நம்ம என்னமோ நல்லா வளர்ந்த மாதிரியும் இன்றைக்கி பிள்ளைங்க தான் தப்பாக தப்பாக வளர்கிற மாதிரியும் நமக்குள்ளே ஒரு உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும். பிள்ளைன்னா அந்தந்த வயசில் அந்தந்த விஷயத்தை அதை அனுபவிச்சா தான் அது பிள்ளை என்பதை இன்றைக்கு இந்த மாதம் உணர்த்தக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உங்களில் சில பேருக்கு நிச்சயமாக உண்டு. ஆனாலும் பிள்ளைகளால் கொஞ்சம் மன வருத்தத்தை நீங்கள் அடைவீங்க. ஆனால் அது ஒரு பெருசாலாம் ஒரு பாதிப்புகளை செய்யாது. அதே நேரத்தில் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு, ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றார். பதவி உயர்வுக்கு ஏற்ற காலம் இது. மேனேஜர் ஆகணும், அவராகணும், இவராகணும் நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது நல்ல விதமாக இருக்குதுங்க. பெரிய அளவில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வருகிறது. முன்னே மேலதிகாரியோடு கொஞ்சம் ஒரு மாதிரி முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், அந்தால வந்து ஒரு முசுடுங்க, அவர்கிட்ட போய் யார் வேலை பார்ப்பா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தவங்களுக்கு ஒரு மேலதிகாரிக்கும் முதலாளிக்கும் உங்களுக்கும் இணக்கமான சூழ்நிலைகள் வேலை அமைப்புகளில் வரக்கூடிய அமைப்புகளாக இருக்குங்க. சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும், பயப்பட்டுறாதீங்க. நல்ல வேலை ஏற்கனவே இருந்ததை விட கண்டிப்பாக கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம், வெளிமாநில பயணம் போன்றவைகள் உண்டு. குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்குள்ளே ஏதாவது ஒரு பயணம் போகக்கூடிய அமைப்புகளும் பன்னிரெண்டாம் இடத்தை சூரியன் பார்ப்பதால் தொழில்முறை பயணமாக போய் அந்த தொழில்முறை பயணத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய சோதனைகள்லாம் வரப்போகிறது இல்லைங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழில் ஜென்மச்சனி நடக்கும்போது தான் அவங்களுக்கு பெரிய சோதனைகள்.
இப்போ ஐந்தாம் இடத்துல சனி வந்திருந்தாலும் கூட பிள்ளைகளை வந்து ஏதேனும் ஒரு நிலையில் அவர்களுக்கு கல்வி கட்டணம், அவர்களுக்கு அவங்க தூர இடத்துக்கு போகிறது, முக்கியமாக பெண் குழந்தை இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷத்திலே பாருங்கள், அந்த அஞ்சில் சனி இருக்கும்போதே பெண் குழந்தைகளுக்கு கல்யாணத்தை பண்ணிட முடியும். ஏன்னா திருமணமாகி அவள் கணவன் வீட்டுக்கு போகக்கூடிய தன்மைகள் இருக்குல்ல, அதுவும் ஒரு சுப பிரிவு தானே. ஆக பிள்ளைகளால் ஏதேனும் செலவுகள் வரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது ஏப்ரல் மாதம் அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல பரிவர்த்தனை நடந்து நான்காம் அது இடத்திலேயே சூரியன், புதன், சுக்கிரன், புத ராகு, சனி போன்ற ஐந்து கிரகங்கள் கூடியிருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஒரு வருஷமாக தனுசு ராசிக்காரங்க யாருமே நல்லா இல்லைன்றது தான் உண்மை. பெரிய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கடன் நோய், கடன் தொல்லை, நோய் தொல்லை, வேலையில் சரியில்லாத ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, நைட் ஷிஃப்ட்டு போடுறது, அல்லது கடினமான ஓரளவு செ செய்யவே முடியாத வேலைகளை நம்ம தலையில் கட்டுறது, வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸு, எப்படா அந்த வேலையை மாற்றுவோம், அல்லது நமக்கு பிடிக்காத ஒரு வேலை, சம்பளம் குறைவான அமைப்புகள் அப்படின்னு வருமான அமைப்புகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கின்றதான் உண்மை. இந்த மாதம் வரைக்கும் அது நீடிக்கத்தான் செய்யும். இந்த மாதத்தில் அப்படி நடந்துடும் இப்படி நடந்துரும்லாம் அப்படியே ஜீபூம்பா கதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அடுத்த மாதம் உங்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதி சரியாக ஒரு நாற்பது நாள்லேயே உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. அந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசியை ராசிநாதன் பார்க்க போவது என்பது சகல விஷயத்திலே நீங்கள் வெளியே வந்துடக்கூடிய நல்ல அமைப்பு. இப்போது குடும்ப அமைப்புகள் நல்லா இல்லாதவங்க, ஒரு நிலையில் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருக்கிறாங்க, புள்ள ஒரு பக்கம், பொண்டாட்டி ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம், அந்த மாதிரி பிரிஞ்சிருக்கக்கூடியவர்கள், க இதையே திருமணத்தையே ரத்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு விவாகரத்துக்கு குடும்ப நல கோர்ட்டுக்கு போயிருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு தீர்வு, சுமூகமான தீர்வு. அதாவது உங்களுடைய தசாபக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல மீண்டும் சேர்ந்து வாழலாம் அல்லது டீசெண்டாக பிரிந்து விடலாம் என்பது போன்ற சேதாரங்கள் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போ இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு இது நடந்துடும். ஆக குடும்ப அமைப்புகள் நல்லா இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய தன்மை, காதல் திருமணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதுக்கான அம்மா அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான அமைப்புகள்லாம் இந்த மாதத்துலேயே ஒரு ஃபவுண்டேஷனை போட்டுரும். தொழில் நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், வீடு கட்ட முடியும், வீடு ஆரம்பிக்க முடியும். ஒரு வருஷத்தில் மெது மெதுவாக வீடு கட்டிடலான்ற மாதிரி வீடு ஆரம்பிக்கிறது. கடன் வாங்கியாவது ஒரு ஃப்ளாட்டு வாங்கணும்னு நினைக்கிற நினைப்பில் இருக்கிறவங்களுக்கு அதற்கான அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு. இளைய பருவத்தினருக்கு வாகனம் வாங்கி கொடுப்பதற்கு தாயாரோ தந்தையோ சம்மதிக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் நினச்சா வண்டி வாங்கிட முடியாது, வண்டி அப்பா அம்மா வாங்கி தரணும், நீங்கள் நினச்ச வண்டி வாங்கி தரணும் இல்லையா? அந்த நினச்ச வண்டி வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போது இருக்குது. பிள்ளைகளுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கும். பிள்ளைகள் வந்து ஒரு நிலையில் தொழில் பண்ணக்கூடிய பிள்ளைகள், தொழிலுக்கு நம்ம தொழிலை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாமா, அவங்க மேலே நம்பிக்கை வரும், தொழிலை கொடுப்பீங்க, வியாபாரத்தை கொடுப்பீங்க. நமக்கு பிறகு நீடித்து இந்த தொழிலை அவர்கள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை பெரியவர்களுக்கு வரும். ஆண் பெண் உறவுகள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். இதுவரைக்கும் கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள் விலகப் போகுது. வியாபாரம் நல்லா இருக்க போகுது, தொழில் நல்லா இருக்க போகுது. வியாபாரம் நல்லா இருந்தாலும் லாபம் வரலையேன்னு இருக்கிறவங்களுக்கு பணத்தை கையில் பார்க்கக்கூடிய நல்ல மாதங்க இந்த ஏப்ரல் மாதம் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.